திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் உலக நீரிழிவு நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் மருத்துவத் துறையினரால் உலக நீரிழிவு நோய் விழிப்புணர்வு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நீரிழிவு நோயின் கண் விழித்திரை பாதிப்பு ஏற்பட்டு மீட்டெடுக்க முடியாத பார்வை இழப்பை ஏற்படுத்தும் என்பது மக்கள் மத்தியில் அறியப்படாத தகவலாகவே உள்ளது. நீரிழிவு நோயினால் கண் விழித்திரையில் ஏற்படும் பாதிப்புகளை குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக நீரிழிவு நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி வண்ணார்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்னர் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆளுநர் P M J F Lion doctor Shu H Shahjahan அவர்கள் மற்றும் திருநெல்வேலி லயன்ஸ் கிளப் கிளை நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மனித சங்கிலியை தொடங்கி வைத்தனர். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் தே லயனல் ராஜ் அவர்கள் நீரிழிவு நோயினால் கண்களில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரி கல்லூரி, சாராள் டக்கர் பெண்கள் கல்லூரி பாளையங்கோட்டை, திருநெல்வேலி இதய ஜோதி நர்சிங் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மருத்துவ இயக்குனர், கண் விழித்திரை பிரிவு மருத்துவர்கள், குழந்தை பிரிவு மருத்துவர்கள் மற்றும் நிர்வாகம் மூலமாக செய்திருந்தனர்.
லயன்ஸ் இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி சுமார் நூத்தி பதினைந்து வருடங்கள் மேலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய லயன் இயக்கத்தின் எட்டு சேவை திட்டங்கள், அதில் முதலாவது விஷன் கண்தானம் கண் விழிப்புணர்வு விழிப்புணர்வு. இதற்கு முக்கியத்துவம் எங்களுடைய லயன் இயக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. சுமார் இருநூத்தி இருபது நாடுகளில் இந்த கண்தானத்துக்கும் கண் விழிப்புணர்வுக்கும் பல நிகழ்ச்சிகள் நடத்த- நடத்தப்பட்டு பல பேர்களுக்கு வாழ்வுரிமை கொடுத்திருக்கிறோம். அதுபோக எங்களது இரண்டாவது சேவை திட்டமானது நம்மளுடைய இன்றைய டயபெட்டிஸ், இதனால் வரும் பாதிப்புகள், சர்க்கரை நோய் முகாம், இதையே நாங்கள் உலகம் முழுவதும் மிக சிறப்பாக எங்களுடைய இயக்கத்தால் நடத்தப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் டயபெட் கிட்ட நாங்க கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணி நாங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஏழை எளிய மக்களுக்கு.